பேர் கனகா, என் கணவர் பேர் சமுத்திரம். கல்யாணம் பண்ணி கொடுத்த கிறிஸ்தவ குடும்பம். அப்படி இருந்த சூழ்நிலையில் ரொம்ப கடவுளை தேடுறாங்கன்னா சும்மா சர்ச்சுக்கு மட்டும் பேருக்கு வருவாங்க, அவ்வளோதான். அப்புறம் என் கணவர் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருந்த சூழ்நிலையில் என்ன பண்ணனே எனக்கு தெரியல. அம்மா வீட்டுக்கு போவோம். அப்பா எனக்கு கல்யாணம் ஆகி ஆறே மாதத்தில் அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அப்பா இறந்தோன்னே வீட்டில் போய் நான் சொல்லவும் முடியாது. எங்கள் இப்படி என் கணவர் கொடுமை பண்ணுறாருன்னு நான் போய் சொன்னால் அம்மாவுக்கு கஷ்டம். அப்படி இருந்த சூழ்நிலையில் எனக்கு ரெண்டு பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க. ஏன் இருக்கவா மறிக்கவா இப்படி இருக்கிற சூழ்நிலையில அழுது கொண்டே இருக்கேன். அப்பவும் போல் எந்தி நீ நூற்றி முப்பது வை அப்படின்னு அந்த சேனலை ஒருத்தன் சொன்னாங்க, எந்திக்கலை. ரெண்டாவது என் இருதயத்தில் சவுண்டாக சொல்லுது, எந்தி நீ நூற்றி முப்பது வையின்னு சொல்லி, அப்பவும் எந்திக்கலை. மூணாவது டைம் சவுண்டாக சொல்லும் போது சரி எந்திரிச்சு தான் வச்சு பார்ப்போமேன்னு வைக்கும்போது அதில் உங்களுடைய பிரசங்கம் ஓடிச்சு. அதில் ராஜ் டிவி நிகழ்ச்சியில் உங்கள் பிரசங்கம் ஓடிச்சு. அந்த பிரசங்கம் என்ன செஞ்சிச்சு, என் கணவரை மாற்றி தந்துச்சு. ரெண்டாயிரத்தி ப பதினாலாம் ஜூன் மாதத்தில் என்ன செஞ்சிச்சு, அந்த நிகழ்ச்சி ஓடுச்சு. அதில் நீங்கள் வாலிப வயதில் இருந்து நீங்கள் பேசுறீங்க சிலுவை காட்சியை பற்றி. ஆனால் அதுக்கு முன்னாடி நடக்கிற சூழ்நிலை என்னன்னா, என் கணவர் குடிச்சிட்டு வந்து என்னை அவ்வளோ அடி அடிப்பார். நான் வெளியே போய் சொல்ல முடியாது. மறுநாள் டாக்டர்கிட்ட போய் ஊசி போடுவேன். அந்த டாக்டர் இப்போ கூட நான் ஒரு டைம் பைக் ஓட்டி கீழே விழுந்து அவங்க சொல்லி கேட்குறாங்க, என்னம்மா அவங்க கணவர் ஒன்று அடிச்சுட்டாரான்னு சொல்லி சங்கெல்லாம் நெரிச்சு அடித்து அப்படியே ரத்தம் கூட என் கையில் பீங்கா வலையில் போடுறது கூட நான் நிப்பாட்டப்பட்டேன். அப்படி இருந்த சூழ்நிலை அடிபட்டு நொறுக்கப்பட்டு எனக்கு யாருமே இல்லை. வீடு வந்து எனக்கு வனாந்தரம் போல காட்டுக்குள்ள இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. அழுவேன், ஏசப்பா எனக்கு யாருமே இல்லை, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு ஏசப்பாட்ட கண்ணீரோட அழுது கேட்பேன். ஏசப்பா அந்த ராஜ டிவி நிகழ்ச்சி வைக்க சொன்னது நிமித்தம் என் கணவர் ஏசப்பா மாற்றி தந்தாங்க. என் பையன் ஒன்றா L K G U K G English medium சேர்த்தேன். ஆனால் என்னால் என்ன செய்ய முடியல, பீடு சுற்றி என் பிள்ளைய என்ன செய்ய முடியல, படிக்க வைக்க முடியலைன்னு சொல்லி தமிழ் மீடியம் போட்டேன். என் பிள்ளை ஒன்றாம் கிளாஸ் படிக்கும் போது என் கணவரை மாற்றி தந்த ஏசப்பா இப்போ என் கணவர் பத்து வருஷம் ஆகுது. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை குடும்பமாக சர்ச்சைக்கு போகிறோம். மீதி நேரங்கள் ஃபுல்லாக கிராமங்கள் தூரம் போய் சொல்லுறோம், ஏசப்பாவை தேடுங்க, ஏசப்பா எனக்கு விடுதலை கொடுத்தாங்க உங்களுக்கு தருவாங்கன்னு சொல்லி நான் போய் சொல்றேன். வீடு வீடா போய் சொல்றேன். அவங்க ஏசுனால ஏசு வாங்கிக்கிறேன், எனக்கு செய்த ஏசப்பா உங்களுக்கு செய்வாருன்னு சொல்லி நான் சொல்றேன். ஒவ்வொரு தெரு தெருவா போய் நான் சொல்றேன், ஏசப்பா எனக்கு செஞ்சாங்க உனக்கு செய்வாங்கன்னு சொல்லி சொல்றேன். இந்த ராஜ டிவி நிகழ்ச்சியை மட்டும் ஏசப்பா எனக்கு சொல்லலைன்னா நான் என்னைக்கோ மறிச்சு போயிருப்பேன், என் குடும்பமே அழிஞ்சு போயிருக்கும்.
இயேசு அழைக்கிறார் நிகழ்ச்சியை பார்த்து ஆண்டவர் அந்த ஜெபத்தில் அவங்க ஈடுபட்டவுடன் கணவரை ஆண்டவர் தொட்டிருக்கிறார். அதுக்கு முன்னால் இயேசு அழைக்கிறார் எங்களெல்லாம் தெரியாதா?
ஆனால் நீ எந்த டிவின்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா அது சன் டைரக்டர் தானே, அதனால் எதில் இருக்குது அந்த சேனல் தெரியாது.
கர்த்தரே அவர்களோடு பேசி அவங்க துக்கத்தை சந்தோஷமாக மாற்றியிருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, மிஸ்டர் சமுத்திரம் இங்கே இருக்கிறாங்க. அவங்க பைபிளை தூக்கிட்டு இருக்கிறாங்க, பைபிளை சுமந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய சந்தோஷம். நீங்கள் ஆண்டவரை அறியாமல் இருந்தீங்க, குடிச்சிட்டு இருந்தீங்க. எப்படி நீங்கள் மாறினீங்க?
நான் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து எட் எட்டில் எட்டில் வந்து சும்மா நண்பரோடு சாதாரணமாக குடிக்க ஆரம்பித்தேன். அது என்னென்னா மது போத ஆதிமாகி லாஸ்ட்டில் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பதில் தீவிரமாக குடிக்க ஆரம்பிச்சேன். ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சர்ச்சுக்கு போவேன், சின்ன பிள்ளைகளை கொண்டு போவேன். கொண்டு போயிட்டோன்னா பத்து மணிக்கு ஒயின் ஷாப் திறக்கும்னு சொல்லிட்டு பிள்ளைகளை அள வச்சு சர்ச்சை விட்டு வெளியே கொண்டு வந்து பத்து மணிக்கெல்லாம் ஒயின் ஷாப் போயிடுவேன். இப்படி ரொம்ப குடிச்சிட்டு இருக்கும்போது என்னால் முடியல, எப்படியாவது குடி பார்த்து விடுதலை கிடைக்கும் போது அதிகமாக குடிக்க ஆரம்பித்தேன். வீட்டில் சண்டை போட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்க பாத்திரத்தை பானையை அப்படியே பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சின்ன குழந்தைகளை அப்படியே பானையோட குப்புற கவுத்திடுவேன். டெய்லி அடிப்பேன். என்ன செய்யணும்னு தெரியாமல். ஆனால் இது நைட்டு தூங்கும் போது இதுதான் தப்புன்னு தெரியும், இது தெரியுது. ஆனால் இதுலேருந்து மனம் திரும்ப முடியல, இது என்னன்னு தெரிய கண்டுக்க முடியல, விடுதலை கிடைக்கவே முடியல. ஆனால் ஒவ்வொரு நாள் பிரச்சனை வர வர குடும்பத்தில் அதிகமான பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா அவங்க அம்மாவை சொல்லிட்டாங்க, இனிமேல் அந்த பையன் கூட வாழ வேண்டாம், நீ வந்துரு என் வீட்டுக்கு வந்து சொல்கிற அளவுக்கு நன்மை ஆயிட்டு. அப்போ நான் என்ன செய்ய ஏசப்பா, நான் இப்படி இருக்கும்போது நான் ரட்சிக்கப்படலை. அப்போ என்ன செய்யும்போது எனக்கு அட ஒரு நாளுக்கு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிற சூழ்நிலை இருக்கும்போது வீட்டில் எல்லாம் அடித்து நொறுங்குக்கப்புறம் சரி பாத்திரம் எப்படி வீட்டுக்கு பாத்திரத்தை விளக்க வந்தா, என் மனைவி வீட்டுக்கு வந்தால் நான் பெட்ரூமில் படுத்திருக்கேன். அப்போ இவ இருதத்தில் பேசணும் டிவி வச்ச உடனே அந்த டிவியில் வந்து டாக்டர் ஐயா Paul Dhinakaran ஐயா பேசுகிறாங்க. இளம் வாலிப பேச பேசும்போது இப்போ இந்த வார்த்தையை கூட இப்போ கூட சொன்னாங்க. ஏசாயா ஐம்பத்தி மூணு அதிகாரத்திலிருந்து இயேசு உனக்காக அடிக்கப்பட்ட உனக்காக சிலுவை அந்த அந்த பா அந்த அந்த மனதுருக்கமான வார்த்தை பேச பேச நான் கட்டில் உட்காந்து அழுவுது. அந்த டிவியை பார்க்கவே இல்லை. அந்த நிகழ்ச்சி எனக்கு அந்த வார்த்தை வர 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 இருதயம் உடைக்கப்படுது. இருதயம் உடைக்கப்படு என்ன நினச்சுன்னு தெரியல. உடனே பத்து நிமிஷம் செய்தி முடிஞ்ச உடனே என் மச்சியில் போய் நான் முழங்கால் போட்டேன். கண்ணீர் விட்டு அழுதான். அன்னைக்கு இறங்கும் போது ஒரு ரட்சிக்கப்பட்ட புது மனுஷனா கிளறி வந்தேன். அன்னைக்கு கிடைச்ச விடுத இன்னைய வரைக்கும் நான் இந்த வேதத்துக்கு சுமந்துட்டு இருக்கேன். என்ன கிடைச்ச நன்மையை இந்த குடிப்பழக்கத்தை அப்போதுமே தெரியும். ஒரு திருமணம் விட்டு போகும்போது கூட மனைவியை அடிச்சுட்டு ஓரமாக விட்டுட்டு போய் குடிச்சிட்டு வந்துடுவேன். அப்போ எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு தெரியல. ஆனால் இப்போ ஒரு திருமணம் வீட்டை ஒரு ஆள் குடிச்சிட்டு வந்த உடனே நானும் அதே மாதிரி தான் அசிங்கமான வாழ்க்கை வாழ்ந்துட்டேன். துன்மா என் மனைவியை கேவலப்படுத்தி என் பிள்ளைகளை கேவலப்படுத்திட்டேனே, இது எவ்வளோங்கிறது அந்த அந்த குடியாரனை பார்த்த உடனே எனக்கு ஒரு ஆதகம், இவங்க ரட்சிக்கப்படணும், இவங்கன்னு மனம் திரும்ப எனக்கு கொடுத்த ஏசாப்பா விடுதலை இவங்களுக்கு கொடுக்கன்னு சொல்லி என் டைரி போட்டு எத்தனை பேர் மதுபானத்தை குடிக்காம டைரி போட்டு எழுத அதை வச்சு ஜெபிக்க ஆரம்பித்தேன். இன்னைய வரைக்கும் வேதத்தை தூக்கி கொண்டு தெரு தெருவா தெரு தெருவா கிராம கிராமம் போகிறோம். எனக்கு நான் போய் போனேன்னு சொல்லுவேன், எனக்கு நான் பயங்கரமான குடியார ஐயா, நான் அவ்வளோ கூடி எனக்கு விடுதலை கொடுத்த இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுப்பான்னு சொல்லி நான் கிராமப்புறமாக சுவிஸ் வச்சிருக்கேன். எனக்கு இயேசு அந்த டிவி நிகழ்ச்சி மூலம், இயேசு இருக்கிற நிகழ்ச்சி மூலம், ஐயா மூலம் அந்த வார்த்தையை கொடுத்தனால இன்றைக்கி என் பிள்ளைகளை மூலம் இளம்ப காலத்தை சேர்த்துருக்கோம். நாங்கள் ஃபேமிலியாக இருக்கோம், மனைவி கூட அம்பாசடாக இருக்காங்க. எங்களை முடிஞ்ச அளவுக்கு யாராவது புறஜாதி மக்கள் வருவாங்க, இயேசுவோட அன்பை புரிஞ்சிக்க முடியாது. யாரும் அவங்க விசாரிக்க கூட இருக்காது. நேரா இயேசுக்காக வந்த இந்த சபையில் ஒன்று விடுவேன். விட்ட உடனே அங்கே போன உடனே சொல்லுவாங்க, அவங்க மனதுருக்கமான பேச்சு, அவங்க வரவேற்க செவ பார்த்தோன்னே அவங்க சொல்லுவாங்க, எப்படிங்க எப்படி இவ்வளோ மனதுருக்கமாக பேசுகிறாங்க, இவ்வளோ எனக்காக பாரப்பட்டு ஜெபிக்காங்கன்னு சொல்லி. இதுதான் இன்னைக்கு கொடுத்த நல்ல ஜெப கோபுரம். ஐயா மூலம் கொடுத்த ஜெப கோபுரத்தினால அநேக புறஜாதி மக்கள் வந்து கண்ணீர் விட்டு போகிறாங்க, விடுதலையோட போகிறாங்க. எனக்கு கொடுத்த விடுதலையை இயேசு மெய்யாகவே உயிரோடு இருக்கிறார். எனக்கு கொடுத்த விடுதலை, நீங்களும் போய் இயேசுவை தேடுங்க, உங்களுக்கு விடுதலை கொடுப்பார்.